நம்முடைய நான் யார் சீரீஸ்ல இது பதிமூணாவது கேள்வி இது. ஓகே, க்ளூ என்னன்னா, லண்டன்ல இருக்கிற மாதிரி பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் எங்க என்கிட்ட இருக்கிறதா ராபர்ட் கிளைவ் சொன்னாரு அப்படிங்கிறது முதல் க்ளூ இல்லை. ஓகே, ரெண்டாவது என்னன்னா, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழுல என்னை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினார்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஓகே, கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். மூணாவது குழு கொடுத்தா உங்க ஐடியா மறுபடியும் மாறும். ஓகே, வங்கத்துல கொல்கத்தாவுக்கு முன்பாக நான் தான் தலைநகர். நீங்க கொல்கத்தான்னு முதல் ரெண்டு குழுக்கு வந்திருப்பீங்க. ஓகே, இப்போ மூணாவது குழுவில் அது கொல்கத்தா இல்லைன்னு உங்களுக்கு கிடைக்குது. ஓகே, எனிவே நம்ம இதுல ஆன்சரையும் நம்ம வந்து பார்த்துருவோம் நம்ம. ஓகே, ஆன்சர் வந்து முர்ஷிதாபாத். ஓகே, அன்னைக்கு ஒரு பெரிய நகரமாக இருந்து பெரிய பணக்கார கொண்ட முர்ஷிதாபாத் இன்னைக்கு அந்த நிலைமையில இல்லை. இன்னைக்கு நிலைமை கொஞ்சம் அங்க மோசமா தான் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்குறோம் நம்ம. Okay okay thank you, all the best.